ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது constipation, மலச்சிக்கல் வராமல் எப்படி வாழ்கிறது. இது ஒவ்வொரு பண்புகள் நம்ம மனசில் இருக்கும் பொழுது அதன் காரணமாகவும் சுரப்பிகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு சிறுகுடல் பெருங்குடல் இயக்கம் பாதிக்கப்படுகின்றது, மலச்சிக்கல் மலக்குடல் இயக்கமும் பாதிக்கப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கோபம். இந்த கோபம் அதிகமாக, முன்கோபம் அதிகமாக உள்ளவங்களுக்கும் constipation ப்ராப்ளம் ஏற்படும். காரணம், கோபம் ஏற்படும் பொழுதே வரும் பொழுதே இதயத்தினுடைய துடிப்பு, இதயத்தினுடைய ஓட்டம் சரியாக இருக்காது, லிவருக்கு சக்தி கிடைக்காது, கண்கள் சிவப்பாக ஆகிவிடும். அதனால் ஜீரண மண்டலம் ஒழுங்காக இயங்காது, மலக்குடலுக்கும் சக்தி கிடைக்காது. அப்போ பாருங்கள், மனிதனுடைய மனதில் எழுகின்ற பண்புகளை, எதிர்மறையான பண்புகளை மாற்றக்கூடிய பயிற்சிகளை எடுத்து முதல்ல பண்புகளை சரி செஞ்சுக்கணும், சரியான உணவு எடுத்துக்கிடணும். அதான் நம்ம முதல் எபிசோடில் பார்த்தோம். அப்புறம் மன அழுத்தம், சைனஸு, அதாவது மன அழுத்தம், டென்ஷனுக்கு நம்ம பயிற்சி பார்த்தோம், கவலைக்கு பயிற்சி பார்த்தோம். இப்போ இன்றைக்கு நம்ம கோபமும் மலச்சிக்கலும், அந்த கோபம் வராமல் வாழ்வதற்குரிய பயிற்சிகளை கரெக்டாக எடுத்தால் தான் நம்ம தசவாய்க்கள் நன்றாக இயங்கும். 72,000 நாடி நரம்புகளிலும் அந்த இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், மூச்சோட்டம் சீராக இருக்கும். அப்போ செரிமான மண்டலங்களும் நன்றாக இயங்கும், மலக்குடலுக்கு நல்ல சக்தி கிடைக்கும், உண்ட உணவில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் சரியாக ஜீரணமாகிவிடும். அப்போ நம்ம ரொம்ப விழிப்பாக இருக்கணும். இந்த இது மலச்சிக்கல் தானே அப்படின்னு நம்ம எடுத்துடக்கூடாது. நிறைய நபர்கள் 2 நாட்கள் 3 நாட்களுக்கு ஒரு முறை மோஷன் போட போகிறவங்களாம் இருக்கிறாங்க. அவர்களுக்கு தசவாய்க்களும் நன்றாக இயங்காது, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, பல வகையான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சி கோபத்தை நீக்குகின்றது, அமைதியை தருகின்றது, சிறுகுடல் பெருங்குடல் மலக்குடலுக்கு சக்தியை கொடுக்கின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் முஷ்டி முதிரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ முஷ்டி முத்திரை 4 விரலும் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 4 குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள்.
இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Normal breathing. இதயம் இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நம்மிடம் சாந்தமான குணங்கள் எப்பொழுதும் நிலவி இருப்பதாக எண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக கோப உணர்வுகள் குறைவதாக எண்ணுங்கள். நமக்குள் நேர்முகமான எண்ணங்கள், பாசிட்டிவ் தாட் வளர்வதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு நேரத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இதயம் இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அதிகமாக கோப உணர்வு உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் முத்திரைகளை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை முஷ்டி முத்திரை. எல்லா விரலும் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் மோதிர விரல் முனியை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய கோப அதிர்வலைகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பர்வட்டாசனம் சுகாசனத்தில் பண்ண போகிறாங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே ரெண்டு கையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அர்த்த பத்மாசனத்தில் ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே கை மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே அங்கே மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கிளம்புங்க. இப்போ பத்மாசனத்தில் பர்வட்டாசனம் பண்ண போகிறாங்க. பத்மாசனம் போட்டுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டு ரெண்டு கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ பத்ம உஜ்ஜையை பண்ண போகிறாங்க. கையை அப்படி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து அப்படி லேசாக பின்னாடி. முதல்ல மூச்சை மட்டும் வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு 10 முறை நிதானமாக பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ பத்ம கபால பாத்தி பண்ண போகிறாங்க. கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து அப்படி பின்னாடி. நல்லா இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பீடாக ஒரு 10 முறை. இப்போ கை சின்முத்திரை, கண்ணை மட்டும் அப்படி கண்ணை மூடிக்கோங்க. மூச்சை மட்டும் அப்படி வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை பத்ம உஜ்ஜை பண்ணுறாங்க. கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து அப்படி லேசாக பின்னாடி. ப்ரீத் அவுட் மட்டும் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை அப்படி சின்முத்திரை, கண்ணை மூடி மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள் ஒரு 5 வினாடி. பத்ம கபாலபாதி பண்ண போகிறாங்க. கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து அப்படி லேசாக பின்னாடி. இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் ஸ்பீடாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி பத்மாசனத்தில் முஷ்டி முத்திரை, கட்டை விரல் வெளியே வச்சுக்கோங்க. மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இல்லத்தில் வீட்டில் இருக்கின்றவர்கள் மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாகவும் ஒரு ட்ரிப்பு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க, 2 மேத்தில் கட்டை விரல். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சியை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நம்ம மனதில் எழுகின்ற கோபமும் நீங்கும். கோபம் நீங்கும் பொழுது நமக்கு எல்லா உறுப்புகளும் நன்றாக இயங்கும், எல்லா சுரப்பிகளும் நன்றாக இயங்கும். அப்போ அந்த சுரப்பிகள் நன்றாக சுரக்கும் பொழுது மலச்சிக்கல் அப்படிங்கிற பிரச்சனைகளுக்கும் நாம் ஒரு முடிவு வைக்க முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.